ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் நீங்கும் அமாவாசை வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பித்ரு தோஷம் என்பது நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை வந்து சரிவர செய்யாததாலேயோ அல்லது அவர்களுக்கு மன வருத்தம் ஏற்பட்டதாலேயோ வரக்கூடிய ஒரு தோஷமாக இருக்கிறது. இந்த தோஷம் நீங்கள் அமாவாசை தினத்தில் வந்து சில வழிபாடுகளை மேற்கொள்வது சிறந்தது. நாளைக்கு அமாவாசையில் பித்ரு தோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை முறைகளை குறித்து தான் இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக வந்து விரதத்தை நீங்கள் தொடங்கணும். முதல்ல உங்கள் முன்னோர்களை மனதில் நினைச்சிட்டு மனமுருகி வணங்கணும். அவர்களின் ஆசிர்வாதத்தை வேண்டி பிரார்த்திக்கவும். முடிந்தால் வந்து வீட்டில் ஒரு வந்து புரோகிதரை வந்து நீங்கள் அழைத்து முன்னோர்களுக்கான சிராத்தம் திதி கொடுப்பதை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னோர்களுக்கு பிடிச்ச உணவுகளை படையலிட்டு அவங்களுக்கு படைக்க வேண்டிய பிண்டங்களை வந்து அதாவது அரிசி மாவால் வந்து செய்யப்படும் உருண்டை அளிப்பார்கள். அதுக்கு பிறகு வந்து சிராத்தம் செய்ய முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் சிறிதளவு கருப்பு எள் எடுத்து கொண்டுட்டும் நீங்கள் முன்னோர்களை நினைச்சு உள்ளங்கையில் எள் வைத்து நீர் விட்டு பிரார்த்தனை செய்யலாம். இந்த எள் அவர்களுக்கு வந்து உணவாகவும் நீர் வந்து குடிநீராகவும் வந்து செல்லும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. இவை வீட்டிலேயே செய்யப்படுபவை. புனிதமான நதிக்கரைகளில் வந்து அல்லது நீர்நிலைகளில் வந்து தர்ப்பணம் செய்வது இன்னும் வந்து நல்லது. அமாவாசை அன்று வந்து பசுமாட்டிற்கு நீங்கள் அகத்திக்கீரை கொடுக்கலாம். காகங்களுக்கு சாதம் வச்சுட்டு நீங்கள் மற்ற ஆதரவற்றவர்களுக்கு வந்து நீங்கள் உணவு அளிக்கிறது மிக சிறந்த பரிகாரமாக இருக்கிறது. இது முன்னோர்களின் ஆத்ம சாந்தி அடைய வந்து உதவும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் உள்ள பழமையான சிவாலயங்களுக்கு கூட சென்று ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் செய்கிறது பித்ரு தோஷத்தை வந்து போக்கும்னு சொல்லலாம். இதை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அமாவாசைகளுக்கு தொடர்ந்து நீங்கள் செய்கிறது மிகுந்த பலன் தரும். குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபடுவது பித்ரு தோஷத்தின் தீவிரத்தை வந்து குறைக்கும். முக்கிய விசேஷ நாட்களில் வந்து குலதெய்வத்திற்கு வந்து படையிலிடும் போதும் முன்னோர்களுக்கும் படைச்சிட்டு அவங்கள வந்து மறக்காமல் வழிபடணும். ஆலமரத்திற்கு வந்து தண்ணீர் ஊற்றி பித்ரு தோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் வந்து குறையணும்னு சொல்லியும் தினமும் வந்து சிவபெருமான வழிபாடு செய்கிறது நல்லது. மற்றது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் வந்து மிகவும் விசேஷமானது. அன்றைய தினத்தில் பித்ருக்களுக்கு வந்து படையலிட்டு வழிபாடுகள் செய்தாலும் எவ்வளவு பெரிய பித்ரு தோஷமாக இருந்தாலும் அது நீங்கும். அட்சய திருதியை என்பது வந்து தங்கம் வாங்க மட்டுமல்ல, அன்று கூட நீங்கள் புரோகிதர்களை வந்து வீட்டுக்கு அழைச்சி கூட பித்ரு பூஜை செய்தால் தோஷங்கள் விலகி பித்ருக்களின் வந்து கருணை பார்வை வந்து குடும்பத்தினர் மீது கிடைக்கும். பித்ரு தோஷம் நீங்கள் ஒரு முறை பரிகாரம் செய்தால் மட்டும் போதாது. நீங்கள் தொடர்ச்சியாக அனைத்து அமாவாசையிலையும் வந்து முன்னோர்கள் இறந்த திதி, மகாலயம், மற்றது வந்து பித்ரு தினமான மக நட்சத்திரம் போன்ற தினங்களில் வந்து தர்ப்பணம் சிரார்த்தம் செய்து வருவது அவசியம். பித்ரு பூஜை செய்யும் போது உங்கள் மனம் உருகும் பிரார்த்தனையிலேயும் முழுமையாக ஈடுபாடும் வந்து ரொம்ப முக்கியம். நாம் வந்து முன்னோர்கள் மற்றும் குலதெய்வம் தான் நமக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் முதல்ல வந்து கலங்குவாங்க. அதனால் பித்ரு பூஜை செய்ய முடியாதவங்க அமாவாசை தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று கூட ஈசனிடம் வந்து முன்னோர்களுக்காக மனமுருகி வேண்டிக் கொள்ளலாம். இந்த வழிமுறைகளை பின்பற்றினீங்கன்னு சொன்னால் பித்ரு தோஷத்துல இருந்து விடுபட்டு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று நம்ம வளமான வாழ்வை பெறலாம் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.